ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னடா இவன் ஸ்டார்டிங்லேயே மொபைலை காணிக்கிறான்னு நினைக்காதீங்க. அந்த மொபைலில் இருக்கிறது வந்து என்னோடய ஃப்ரெண்டு. அதாவது நான் எதுக்காக மொபைலை காணிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து தேனீக்க பிடிக்க போன இடம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில். அந்த கோயிலுக்கு போன டைம் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு 12 மணி.
ஆமாம் கைஸ், நைட்டு 12 மணி எனக்கு ஃபோன் வந்துச்சு. தம்பி இந்த மாதிரி கோயிலில் வந்து ஃபங்க்ஷன் இருக்குது நாளைக்கு, ஸோ வந்து இன்றைக்கி தேனீச்சையில் இருக்குது பார்த்துக்கோ, அதை அவ்வளோத்தையும் எடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
நான் வேறு சரியான தூக்கம். நைட்டு 12 மணிக்கு கால் பண்ணுறாங்க. நம்ம எப்படி போயிடுவோம், எப்படி போய் ஈஸி பிடிப்போம் அப்படின்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
நாளைக்கு வர ஃபங்க்ஷன்னு சொல்லிட்டாங்க. ஸோ போகாமல் இருக்க முடியாது, அதனால் போயிட்டேன். அங்கே போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது, கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்காக கலசத்தை மாற்றிருக்காங்க. ஸோ கலசத்தை வெளியே எடுக்கும்போது பார்த்தாங்கன்னா தேனி கூடு உள்ளேருந்து கலைஞ்சி வெளியே வந்திருக்கு. அதனால் வந்து யாரையும் கொட்டிடக்கூடாது அப்படின்றதுக்காக நம்மளை கூப்பிட்டுருக்காங்கன்றது.
சரி, நம்ம வந்த வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு நானும் கோபுரத்துக்கு மேலே ஏறி போய் உட்காந்துட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நானும் தாடை ஒன் பை ஒன் வெளியே எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே இந்த தேனீக்கள் வந்து இந்த கோபுரத்துக்குள்ளே இருந்திருக்கு. தாடை பார்த்தா என்ன செம்ம பெருசாக இருக்குது. நான் தாடை எடுக்க ஆரம்பிச்ச உடனே பக்கத்துல இருந்து குடுகுடுன்னு சின்ன பசங்க எல்லாம் ஓடி வந்தானுங்க. அண்ணா தேன் இருக்குண்ணா, தேன் கொடுங்கண்ணா அப்படின்னு சொன்னாங்க. நானும் பார்த்தேன், தேன் இல்லடா தம்பி, தாடு தான் ரொம்ப பெருசாக இருக்குது, ஆனால் தேன் சுத்தமாக இல்லை அப்படின்னு சொன்னேன்.
நானும் என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோத்துக்கு முயற்சி பண்ணி என்னால் முடிஞ்ச அளவு உள்ள கடைசி தாடை நான் கையை போட்டு எடுத்துட்டேன் வெளியே. இந்த தேனீக்கள் பார்த்தீங்கன்னா நான் தாடை அவ்வளோத்தையும் எடுக்கிறதுக்கு முன்னாடியே கலைஞ்சி அவ்வளோ வெளியே போயிடுச்சு. கலைஞ்சி வெளியே போன தேனீக்களை பிடிக்கிறது ரொம்பவே கஷ்டம். அதனால் உள்ளே இருக்கக்கூடிய தேனீக்களையும் பிடிச்சி கலைச்சி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கலைக்க ஆரம்பிச்சிட்டேன்.
கிட்டத்தட்ட 95% தேனீக்கள்லாம் வெளியே வந்துருச்சு. கோயில் கோபுரத்தை விட்டு வெளியே வந்த தேனீக்களை பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள லைட்டு, தெரு லைட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா கோயிலில் உள்ள லைட்டு, எல்லா லைட்லையுமே ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு சரியான பயம் வந்துருச்சு.
இதில்
ஐயோ நைட்டு 12 மணிக்கு எவனோ ஒருத்தன் தேனீச்சை கலைச்சி விட்டுட்டான்ப்பா, அது வந்து வீட்டில் வந்து டிஸ்டர்ப் பண்ணுது, கொட்டுது அப்படின்னு சொல்லிடுவாங்களே அப்படின்ட்டு நானும் என்ன பண்ணேன்னு தெரியாமல் ஒவ்வொரு லைட்டில் உள்ள தேனீக்களை அவ்வளோத்தையும் பிடிச்சி ஒரே இடத்துல நிப்பாட்டி வச்சேன். ஆனால் அது நிற்கவே இல்லை, எல்லாமே ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்குது, திரும்ப திரும்ப பறந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் கோயில் நிர்வாகிகள்கிட்ட சொன்னேன், ஆனால் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் ஆயிடுச்சுன்னா லைட்டு வெளிச்சத்துக்கு எல்லாமே வெளியே வந்துருச்சு, ஸோ யாரையும் கொட்டிடக்கூடாதுன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொன்னேன்.
அவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, தம்பி இது வந்து கோயிலில் உள்ள தேனீச்சி, ஸோ வந்து கலசத்தை எடுக்கும் போதும் ஒழுக்க கலைஞ்சி ஆனால் யாரையுமே கொட்டலை அப்படின்னு சொன்னாங்க.
அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, தம்பி கோபுரத்துக்குள்ளே வந்து தேனீக்களே இருக்கக்கூடாது பார்த்துக்கோ, அது வந்து நாங்கள் கலசத்தை வச்சு மூடிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வந்து எல்லா தேனீக்களையும் வெளியே எடுத்துருன்னு சொல்லிட்டாங்க. ஒரு வழியாக எல்லா தேனீச்சுமே எடுக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 50-60 போல தேனீச்சு மட்டும் உள்ள மாட்டிக்கிச்சுன்னு நினைக்கிறேன். அதை அவ்வளோத்தையும் எப்படியா வெளியே கொண்டு வருமேன்னு சொல்லிட்டு ஒரு கம்பு எடுத்து உள்ளே வச்சேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கம்பு பக்கத்தில் ஒரு லைட்டை வச்சேன்.
உள்ள பல்பு போட்டு லைட்டு போட்ட உடனே அந்த லைட் வெளிச்சத்துக்கு அந்த கம்பு மூலமாட்டு ஏறி எல்லா தேனீச்சிகளுமே மேலே வந்துருச்சு.
ஒரு வழியாக கண கஷ்டப்பட்டு தேனீக்கள் எல்லாமே வெளியே அமுச்சு விட்டாச்சு. இதே போல் உங்கள் இடத்துலையோ இல்லை தோட்டத்துலேயோ இல்லை வந்து வீட்லேயோ ஏதாவது தேனீக்களோட டிஸ்டர்பன்ஸ் இருந்ததுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அந்த நம்பர் நான் வீடியோவில் கொடுக்குறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.